வணக்கம், நான் Sudharson Mahesh. 2026 பல மாநிலங்கள் தேர்தலை சந்திக்கவிருக்கிறாங்க. தமிழ்நாடு, கேரளா, west bengal, அசாம் அப்படின்னு சொல்லிட்டு 4 மாநிலங்களுக்கான தேர்தல் ஒரே நேரத்தில் நடைபெறவிருக்கிறது. மேற்கு வங்காளம், ஸோ mamata banerjee திரிணாமுல் congress கட்சி அங்கே ஆட்சியில் இருக்கிறாங்க. mamata banerjee மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்கிறாங்க. அங்கே எதிர்கட்சியாக பாரதிய ஜனதா பார்ட்டி இருக்கிறாங்க. ஒரு நீண்ட நெடிய கம்யூனிச பாரம்பரியம் கொண்ட மாநிலம். கம்யூனிஸ்ட் ஆட்சியை தகர்த்துட்டு mamata banerjee ஆட்சியில் இருக்கிறாங்க. திரிணாமுல் congress கட்சி அப்படின்ற அவர்களினுடைய கட்சியை ஆல் இந்தியா திரிணாமுல் congress பார்ட்டி அப்படின்னு சொல்லி கட்சியினுடைய பெயரை கூட மாற்றிருக்கிறாங்க. ஸோ வரக்கூடிய எலெக்ஷன் யாருக்கு சாதகமாக இருக்கும், அங்கே அரசியல் களம் எப்படி இருக்குது அப்படின்றது தான் வந்துட்டு ரொம்ப ஷார்ட்டாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ எல்லாருக்குமான ஒரு பிக் பிரேக்கிங் என்ன அப்படின்னா வந்துட்டு ஹரியானா, மகாராஷ்டிரா, தில்லி இந்த 3 மாநிலங்களில் bjpயினுடைய வெற்றிக்கு முக்கியமான காரணம் RSS களத்தில் இறங்கி வேலை செய்தது. அதே மாதிரி 2026 மேற்கு வங்காள தேர்தலுக்கு RSS களத்தில் இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற செய்தியை நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ இது bjpக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பலம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இது ஒரு பிரேக்கிங்கான நியூஸ். தமிழ் ஊடகங்களில் பெரிய லெவலில் எந்த சேனல்ஸ்லையும் பார்க்காத ஒரு செய்தி, அதை நம்ம பகிர்ந்துக்கிறோம் நம்முடைய சேனலில். காங்கிரசினுடைய தலைவர் adhir ranjan chowdhury அவர் பேசும்பொழுது என்ன சொல்லியிருக்கிறார், mamata banerjee எங்களோட ஆதரவோடு தான் வந்துட்டு அவர் முதல்ல வந்து ஜெயிச்சார், முதல்வரானார். ஸோ இப்போ அதெல்லாம் மறந்துட்டு நன்றி மறந்து பேசுகிறார் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ திரிணாமுல் காங்கிரஸ்க்கு மம்தா பானர்ஜியும் ஒரு காலத்தில் காங்கிரஸில் தான் இருந்தாங்க அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ இப்படியாக வந்துட்டு congress இந்த எலெக்ஷனில் நாங்கள் ஸ்ட்ராங்காக களத்தில் இறங்கி வேலை செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அடுத்தது mamata banerjee. mamata banerjee இப்போவே வந்து எப்படி பாஜக மகாராஷ்டிரா அண்ட் தில்லியில் வாக்காளர் பட்டியலில் நிறைய பெயர்களை ரொம்ப ரீசெண்டான டைமில் சேர்த்து அவர்கள் ஜெயிச்சாங்களோ, வேறு மாநிலத்தில் உள்ளவங்க அந்த மாதிரியான பர்சன்ஸ் எல்லாம் அவர்கள் வந்து இங்கே இருக்கிற மாதிரி வாக்காளர் பட்டியலில் பெயரை சேர்த்தாங்க. அதே மாதிரி வேலையை வெஸ்ட் பெங்கால்லையும் சேர்க்கிறதுக்கான முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் மகாராஷ்டிராலையும் தில்லிலையும் அங்கே இருக்கக்கூடிய கட்சிக்காரங்க தவற விட்ட மாதிரி நான் தவற விட மாட்டேன் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஏங்க நீங்கள் இப்போவே இப்படி சொல்கிறீங்களே, ஒரு வேறு ரிசல்ட் இப்படி வந்தால் இப்படி தான் நம்ம பல்ட்டி அடிக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் இப்போவே அலர்ட் ஆகிறீங்களா அப்படின்ற மாதிரியான கேள்வியும் அவரை நோக்கி எழுது. தோல்வி பயத்தில் தான் இப்படி பேசுகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மமதா ஒரு ஸ்ட்ராங்கான ஹோல்டு வச்சுருக்கிறாங்க west bengal அப்படின்றத நம்ம கவனிக்க முடிகிறது. அண்ட் அதே நேரத்தில் வந்துட்டு இப்போது ரீசெண்டாக பார்லிமெண்ட்டில் கூட வந்துட்டு வெளிநாட்டிலிருந்து வரக்கூடியவர்களுக்கு அந்த ஒரு பில் பாஸ் பண்ணாங்க. அதற்கு கூட வெஸ்ட் பெங்காலினுடைய திரிணாமுல் congress வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. இமிக்ரேஷன் பில்லை வந்துட்டு ரொம்ப கட்டுப்பாடெல்லாம் விதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஏற்கனவே வந்துட்டு அவர்கள் வங்காளதேசத்தோட எல்லையை பகிர்ந்துக்கிறாங்க. வங்காளதேசத்திலேருந்து பலர் வந்துட்டு குறிப்பாக வந்துட்டு இஸ்லாமியர்கள் இங்கே வந்து புகுந்துட்டு இருக்கிறாங்க. மமதா பானர்ஜிக்கு இஸ்லாமியர்களினுடைய வாக்கு அப்படின்றது ஒரு பெருமளவில் இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு சட்டவிரோதமாக நுழையிறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களும், அவர்கள் திரிணாமுல் congress கட்சியினுடைய ஆதரவோடு தான் இருக்கிறாங்க அப்படின்ற கட்சி பேச்சுக்களும் அங்கே இருக்குது. ஸோ அதற்கு ஆதரவாக தான் நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரியான பில்லை எதிர்க்கிறீங்களா அப்படின்ற கேள்வியும் கூட வந்துட்டு எழும்பி இருக்குது. அதே நேரத்தில் சமீபத்தில் அந்த அரசாங்கம் வந்து கொல்கத்தாவினுடைய முனிசிபல் கார்பரேஷன் அவங்க வந்து விஸ்வகர்மா பூஜாக்கு விட்டிருந்த அந்த ஹாலிடேவை கேன்சல் பண்ணிட்டு ரம்ஜானுக்கான அந்த ஹாலிடேயோட சேர்த்து 2 நாளாக விட்டுருக்குறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுவும் வந்துட்டு ஹிந்து விரோத போக்கு அப்படின்ற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய அப்போசிட் சைடில் இருக்கக்கூடிய பாஜக இதை அரசியலாக்குறாங்க. அதே நேரத்தில் பாஜக போன முறை வந்துட்டு 2021 எலெக்ஷனில் கிட்டத்தட்ட 38 ஹிந்துக்கள் எங்களுக்கு வாக்களித்திருக்கிறாங்க. இந்த முறை அவர்களினுடைய வாக்கு 65% ஹிந்துக்களினுடைய வாக்கை பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய bjp சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய suvendu athikari, எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர், ஸோ அவர் வந்து சமீபத்தில் ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். எங்ககிட்ட ஆட்சியை கொடுங்க, ஒரு மணி நேரத்தில் இந்த தேசத்துக்கு எதிராக இருக்கிறவங்க, மாவோயிஸ்ட், ஹிந்துக்களுக்கு எதிராக இருக்கிறவங்க, அதே நேரத்தில் பிரிவினைவாதிகள், இவர்கள் எல்லாருக்கும் என்னென்ன மாதிரி பாடம் கற்றுக் கொடுக்கணுமோ ஒரு மணி நேரத்தில் நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி அவரே வந்து இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாரு. நான் வந்து எல்லாருக்குமான எம்எல்ஏ கிடையாது, ஹிந்துக்களுக்கான எம்எல்ஏ அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை சொல்கிறதன் வழியாக மைனாரிட்டிஸினுடைய நம்பிக்கையை இழக்கக்கூடிய ஒரு இடத்துல போயிடும். ஸோ மைனாரிட்டிஸினுடைய வாக்கு அப்படின்றது சுத்தமாக இல்லாமல் போயிடும். ஸோ இப்போவும் கூட வந்துட்டு அவர்களுக்கு பெருமளவில் மைனாரிட்டிஸினுடைய வாக்கு வர்றது இல்லை அப்படின்னாலுமே இந்த மாதிரி ஓப்பனான ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறது அது எந்த விதத்துலையுமே அந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு வாய்ப்பாக அமையாது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள், நாங்கள் வந்து ஹிந்துக்களுக்கு மட்டுமானவர்கள் அப்படின்ற மாதிரியான பிரச்சாரங்களை பண்ணார்கள் அப்படின்னா அது அவர்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்காது. அதே நேரத்தில் ரீசெண்டாக வந்துட்டு suvendu athikari அவருடைய மாவட்டத்திற்கு உள்ளான ஒரு பகுதி தாப்சி மோண்டல் அப்படின்னு சொல்லக்கூடிய சிட்டிங் எம்எல்ஏ bjpயிலிருந்து அவங்க திரிணாமுல் congress கட்சிக்கு வந்துட்டு போயிருக்கிறாங்க. ஹால்டியா அப்படின்ற தொகுதியினுடைய எம்எல்ஏ. ஸோ இவர்கள் ஏற்கனவே 2016 கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக நின்று ஜெயிச்சாங்க. அதுக்கு இந்த முறை வந்துட்டு bjp சார்பாக நின்று ஜெயிச்சிருக்கிறாங்க. இவர்கள் இப்போ வந்துட்டு திரிணாமுல் congress கட்சிக்கு போயிருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு செட்பேக் அமையிறதுக்கான வாய்ப்பும் கூட வந்து இருக்குது. ஏன்னா வந்துட்டு கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக நிற்கும் பொழுதும் ஜெயிச்சிருக்கிறாங்க, அதே நேரத்தில் bjp சார்பாக இருக்கும் பொழுதும் ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்படின்ற பொழுது அவர்கள் திரிணாமுல் காங்கிரஸுக்கு போனால் அங்கேயும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏ சீட்டை இழக்கக்கூடிய இடத்துலையும் bjp இருக்கிறாங்க அப்படின்றத கவனிக்க முடிகிறது. அவர்கள் தேர்தல் நேரத்தில் 2021 கிட்டத்தட்ட 73 சீட் வரைக்கும் ஜெயிச்சிருந்தாங்க. தற்பொழுது அவர்கள்கிட்ட 65 சீட் தான் இருக்குது அப்படின்றதையும் பார்க்க முடிகிறது. வெற்றி பெற்ற சீட்டில் கூட வந்துட்டு சில இடங்களில் இழந்திருக்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ இப்படியா வந்துட்டு அங்கே பாஜக வளர்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அந்த வாய்ப்புகளை அவர்கள் எப்படி பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்றதும் அவர்களினுடைய கைகளில் தான் இருக்குது. இன்னொரு பக்கத்தில் congress தில்லி மாதிரி ஆம் ஆத்மியோட நாங்கள் சேர மாட்டோம், நாங்கள் தனியாக தான் வந்துட்டு அரசியல் களத்தை காணப்போகிறோம் அப்படின்ற மாதிரி அவர்கள் தனியாகவே நின்னாங்க அப்படின்னா திரிணாமுல் congress கிட்ட இருந்து தான் அவர்கள் அந்த வாக்கை பிரிப்பார்கள். ஒருவேளை வாக்கு அந்த மாதிரி பிளவுபட்டது அப்படின்னா அங்கே bjpக்கான வாய்ப்பும் கூட வந்து இருக்குது. திரிணாமுல் congress அவர்களுக்கு சரியான டஃப் கொடுப்பாங்க அப்படின்றதும் நம்ம பார்க்க முடிகிறது. மமதாவுக்கு அப்படின்ற ஒரு பெயர் மாநிலத்தில் இருக்குது அப்படின்றதையும் நம்ம மறுக்க முடியாது. இதுதான் மேற்கு வங்காளத்தினுடைய அரசியல் களமாக இருக்குது. யாருக்கான வாய்ப்பு அப்படின்றத நம்ம வரும் காலங்களில் பார்க்கலாம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.